Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் Idly batter எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அப்புறம் வந்து எங்கள் ஏரியாவில் Karuppanaswamy கோயில் திருவிழா நடந்தது, அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு இட்லி பேட்டருக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, 1.25 டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்துக்க போகிறோம். நெக்ஸ்ட் நம்ம 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம இட்லி தான் அதிகம் செய்வோம் அப்படின்னா வெந்தயம் கம்மியாக எடுத்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் தோசை தான் அதிகமாக சுடுவீங்க அப்படின்னா கொஞ்சமாக வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் அளவு தாராளமாக போடலாம், நல்லா தோசை வரும். இட்லி வந்து கொஞ்சம் ஹார்டாக்கிடும் வெந்தயம், அதனால் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து இது ஒயிட் சோயாபீன்ஸ் கடைகள்லாம் கிடைக்கும், அது ஒரு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிடலாம். அதை ஆட் பண்ணுறப்போ உளுந்து வந்து அரைக்கிறப்போ நல்லா பொங்கி வரும், நல்லா ஃப்ளஃபியாக வரும். அதுக்காக அந்த பீன்ஸ் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா உளுந்தை கழுவிடுங்க. கழுவுனதுக்கப்புறமா ஒரு இன்ச் அளவு வாட்டர் ஹையாக இருக்கிற மாதிரி தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து இதுக்கான அரிசியோட மெஷர்மெண்ட் பார்த்துடலாம். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு நான் 4 டம்ளர் அளவு அரிசி எடுத்துப்பேன். அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உளுந்து ஆட் பண்ணிப்பேன். அதுதான் 1.25 மெஷர்மெண்ட்டு அந்த மாதிரி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் நம்ம பச்சரிசி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும். ரொம்ப கம்மியான அளவில், ஒரு ஸ்பூன் அளவு, 1.5 ஸ்பூன் அந்த மாதிரி அளவில் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உளுந்து 1/4 டம்ளர் எடுத்தோன்னா அதுலேயும் பாதி, அதை விட கம்மி தான் பச்சரிசி எடுத்துக்கணும். ஏன்னா பச்சரிசி கொஞ்சம் நிறைய சேர்த்தனா தோசை ஊற்றுறப்போ சட்டியில் வந்து தோசை ஒட்டும் சரியாக வராது. அதனால் பச்சரிசியை ரொம்ப கம்மியாக எடுத்துக்கோங்க. 4 டம்ளர் அரிசிக்கு ரொம்ப 1/4 டம்ளர், ஒரு டம்ளரில் அந்த 1/4 டம்ளர் அளவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. உளுந்தாகட்டும் அரிசியாகட்டும் எல்லாமே இந்த மாதிரி ஒரு 2 டைம்ஸ் நான் வாஷ் பண்ணிவிடுவேன். வாஷ் பண்ணதுக்கப்புறமா நம்ம எப்பயும் போல் வாட்டர் ஊற்றி 1 இன்ச் ஹைட்டில் ஊற வச்சிடலாம். அரிசி வந்து நான் ஒரு 3 ஹார்ஸ் ஊற வச்சேன். உளுந்தையும் அதே சேம் டைமில் தான் ஊற வச்சேன். உளுந்து ரொம்ப நேரம் ஊறணுன்றது அவசியம் இல்லை, ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறினாலே போதும். ரெண்டையுமே ஒன்றா ஊற வச்சதால் ரெண்டுமே 3 ஹார்ஸ் நல்லா ஊறிடுச்சு. அரிசியிலே உளுந்துலையும் நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு ஒரு லிட் வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 3 ஹார்ஸ் கழித்து நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம அதை கிரைண்டரில் போட்டு அரைக்க ஆரம்பிச்சிடலாம். I think இது ஊறிடுச்சுன்னு நினைக்கிறேன். 3 ஹார்ஸ் ஆகிடுச்சு. இப்போ பார்ப்போம், திறந்து பார்க்கலாம். நல்லா ஊறிடுச்சு. உளுந்தெல்லாம் பாருங்கள், நல்லா பெருசாகிடுச்சு. வாட்டர் பத்தலைன்னா அது தண்ணி மேலே நிற்காது, அதனால் கரெக்டான வாட்டர் ஊற்றிருங்க. இப்போ அரிசியும் நல்லா ஊறிடுச்சு. ஃபஸ்ட் நம்ம வந்து கிரைண்டரில் உளுந்து தான் போடணும். Because அது நல்லா ஒட்டிக்கும். அதனால உளுந்தை ஃபஸ்ட்டு எப்பயுமே போட்டுருவாங்க. நான் யூஸ் பண்ணுறது அல்ட்ரா கிரைண்டர். அல்ட்ரா கிரைண்டரில் டைம் செட் பண்ணிக்கலாம். ஸோ that நான் எப்பயுமே ஒரு 20 மினிட்ஸ் உளுந்துக்கு வந்து டைம் செட் பண்ணிவிடுவேன். டைம் செட் பண்ணிவிட்டு இப்போ கிரைண்டரில் உளுந்து போட ஆரம்பிச்சிடலாம். நம்ம உளுந்து போட்டாச்சு. போட்ட உடனே தண்ணி விடலைன்னா நல்லா ஸ்டிக்கியாக ஒட்டிடும் கல்லில். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுங்கள். நிறைய தண்ணி ஆட் பண்ணாலுமே வந்து என்ன சொல்கிறது, அது ரொம்ப லூஸ் ஆகிடும் மாவு. நமக்கு ஒரு பட்டர் கன்சிஸ்டன்சி அப்படி எடுத்தால் வர மாதிரி இருக்கிறனும். அதனால் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாதிரி ஸ்டிக்கி ஆகிற ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஓட விட்டோம்னா திருப்பி கொஞ்சம் ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சி வர்றப்போ திரும்பவும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அது மாதிரி நம்ம தண்ணி ஆட் பண்ணலாம். ப்ளஸ் நம்ம வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியே ஆட் பண்ணலாம். வேறு நம்ம ஃப்ரெஷ்ஷான வாட்டர் ஊற்றாமல் உளுந்த ஊற வச்ச வாட்டரையே இதில் ஆட் பண்ணிட்டோம்னா அதில் இருக்க சத்து எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதுக்காக நான் அந்த மாதிரி தண்ணி ஊற்றிடுவேன். பாருங்கள், கொஞ்ச நேரம் ஆட்டினதில் இந்த அளவுக்கு நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு. இதில் நம்ம திரும்பவும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் தண்ணி வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கு இல்லையா, அந்த கல் கேப் இருக்குது பாருங்கள், அதிலெல்லாம் நல்லா தெரியுதா? ஸோ that நம்ம இப்போ இன்னும் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி இன்னும் கொஞ்சம் நேரம் ஓட விடலாம். அந்த இன்பிட்வீன் 20 மினிட்ஸ்க்குள்ளே அப்பப்போ பார்க்குறப்ப இந்த மாதிரி ஃப்ளஃபியாக வந்திருக்கும், தண்ணி பற்றாமல் இருக்கும். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிட்டா போதுமானது. இப்போ தண்ணி ஆட் பண்ணதுமே அதோட கன்சிஸ்டன்சி கொஞ்சம் லைட்டாக மாறும் பாருங்கள். தண்ணி பற்றாமல் இருந்தப்போ கன்சிஸ்டன்சிக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கா? இது மாதிரி லைட் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி இது பண்ணிக்கலாம். ஃபைனலாக இந்த அளவுக்கு இன்னும் 2 மினிட்ஸ் தான் இருக்குது. அல்ட்ரா கிரைண்டரில் வந்துட்டு 2 மினிட்ஸ் இருக்கப்பயே அலாரம் ஃபஸ்ட்டு ஒரு அலாரம் கொடுக்கும். அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டடாக முடிஞ்சதும் 0 மினிட்ஸ் வந்ததும் லாங் அலாரமாக கொடுக்கும். அதனால நமக்கு பிரச்சனை இல்லை. உள்ள தண்ணி கரெக்டாக இல்லைன்னா பிகினிங்கில் கொஞ்சம் லைட்டாக சேர்த்து ஆட் பண்ணிட்டு போயிட்டோம்னா அலாம் அடித்ததும் நம்ம போய் மாவை எடுத்து பாத்திரத்தில் போட்டுக்கலாம். நான் அது மாதிரி தான் பண்ணுவேன். வேணுன்ற அளவு தண்ணி நம்ம 2-3 டைம் ஆட்டணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுன்ற மெஷர்மெண்ட்டு கன்ஃபார்மாக நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ that அந்தளவு தண்ணியை வந்து நான் கிரைண்டரில் உள்ளே ஊற்றிட்டு லிட்டு இருக்கும், லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டோன்னா அலாரம் அடிக்கிறப்போ வந்து அந்த மாவை நம்ம எடுத்து பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், ஃபைனலாக இது மாதிரி நல்லா ஆட்டிடுச்சு. இனி இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில், பாத்திரம் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க, ஏன்னா பொங்கி வந்தால் வெளியே வராத அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக எடுத்தாச்சு. இப்போ உளுந்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா நம்ம அரிசி போட்டு ஆட்டிடலாம். நெக்ஸ்ட் நம்ம கிரைண்டரில் அரிசி போட்டு ஆட்டிடலாம். அரிசிக்கு வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் செட் பண்ணியாச்சு. ஒரு 20 மினிட்ஸ் தான் போட்டிருக்கேன். மேக்ஸிமம் 15 மினிட்ஸ்லேயும் நல்லா அரைஞ்சிரும். சப்போஸ் அரையலை அப்படின்றப்போ நமக்கு நல்லா ஃபைனாக வேணும்னா டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நான் டிஃபால்ட்டாக 20 மினிட்ஸ் வச்சுட்டேன். இப்போ அரிசி எல்லாத்தையும் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணலாம். அரிசி வந்து ரொம்ப ஸ்டிக்கி ஆகிடும். அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக அது மாதிரி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு திருப்பியும் மீதி இருக்க அரிசி போட ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம நல்லா ஆட்டிடலாம். இல்லைன்னா அது ரொம்ப ஸ்டிக்கி ஆகிறது மட்டும் இல்லாமல் அப்படியே கல் வந்து ஸ்டே ஆகிடும், ஓடாமல் அப்படியே நின்றுக்கும் அடைச்சி. அதனால் இந்த மாதிரி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போடுறப்பயே கொஞ்சம் தண்ணியை லூசன் பண்ணுறதுக்காக தண்ணி ஆட் பண்ணி பண்ணி ஆட்டினா சரியாக இருக்கும்.
இப்படி எல்லா அரிசியுமே போட்டுடலாம். இதுலேயும் ஊற வச்ச தண்ணியை நம்ம ஊற்றிடலாம். இப்போ வந்து மாவோட கன்சிஸ்டன்சி பார்க்கலாம், எவ்வளோ இதாக நைஸாக அரைச்சிருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் பருபருன்னு இருக்கனால நான் வந்து தோசைக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவேன். இட்லி அப்படின்னா இந்த கன்சிஸ்டன்சியே ஓகே தான், இதோட ஆஃப் பண்ணிடலாம். தோசைக்கு அப்படின்றப்ப இன்னுமே நல்லா அரைக்கணும். ஸோ that நான் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் ஓடட்டும் அப்படின்னு சொல்லி டைம் செட் பண்ணிவிட்டு லிட் போட்டு மூடிட்டு உள்ளே போய் கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் ஆகிடுவேன். அது பாட்டுக்கு மாவு நல்லா அரைச்சிரும். இப்போ ஃபைனலாக வந்து மாவு நல்லா அரைச்சாச்சு. இதுக்கப்புறமா இதை நம்ம உளுந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதே பாத்திரத்தில் திருப்பி எடுத்து வச்சிடணும். இப்போ மாவு எவ்வளோ சாஃப்டாக அரைச்சிருக்கு, நல்லா நைஸாக அரைச்சிருக்குன்ற கன்சிஸ்டன்சி காட்டுறேன் பாருங்கள். நான் அப்போதே காட்டினதுக்கும் இப்போ காட்டினதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும் நல்லா. அது கொஞ்சம் பருபருன்னு இருந்தது, இது நல்லா சாஃப்டாகிடுச்சு. இப்போ உளுந்து இருக்குது இல்லையா, இந்த பாத்திரத்திலே எல்லாமாவே நம்ம மாற்றிடலாம். இப்படி போட்டுட்டு நம்ம உப்பு ஆட் பண்ணிவிடுங்க. இதில் உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒரு 6 hours 7 hours அந்த மாதிரி மூடி வைக்கிறப்போ நல்லா பொங்கி ஃபுல்லாக வந்துடும். மாவு இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 6 ஹவர்ஸ்க்கு அப்புறமா நல்லா ரைஸ் ஆகிருக்கும். இதில் கிட்டத்தட்ட மேலே வரையுமே வந்துடும். ஹாஃப் ஆஃப் the பாத்திரம் வந்து ரைஸ் ஆகி வரும். இப்போ காட்டுற அளவு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ரைஸ் ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதையும் காட்டுறேன். இது மாதிரி நல்லா ரைஸ் ஆகிடுச்சு. ஓகே, இது வந்து கால்வாசி தான் கொஞ்சம் ரைஸ் ஆகிடுக்கு. ஆக்சுவலாக வந்து நல்லா புளிச்சிருச்சு. ஆனால் மாவு சில நேரம் மேலே வரையும் டாப் வரையுமே ரைஸ் ஆகி வரும். இது இந்த அளவு தான் இன்றைக்கி ரைஸ் ஆகிருக்கு. இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி நமக்கு தேவையான அளவு மிக்ஸ் பண்ணுறப்போ, ஐ மீன் இட்லி ஊற்றுறப்போ ஆட் பண்ணிட்டா போதுமானது. அவ்வளோதான், நம்ம மாவு ரெடி ஆகிடுச்சு. ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டிருக்கோம். இன்கேஸ் நீங்கள் போடலை அப்படின்னா நம்ம ரைஸ் ஆனதுக்கப்புறமும் பேட்டர் ரெடி பண்ணுவோம்ல தோசை ஊற்றுறப்ப, அப்போ கூட ரெடி பண்ணிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவ்வளோதான், சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் என் பொண்ணுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தோம். லஞ்ச் இன்றைக்கி என்ன பிளான் பண்ணேன்னா லெமன் ரைஸ் அண்ட் பன்னீர். பன்னீர் வந்து ஹோம் மேடாக நானே செய்கிறது. அந்த recipe நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ப்ளஸ் வந்துட்டு ஸ்பூன்ஸ் எல்லாமே வச்சாச்சு. எங்கள் ஏரியாவில் Karuppanaswamy கோயிலில் Kumbabishegam நடந்தது. சுவாமியோட அலங்காரம் இது. ப்ளஸ் வந்துட்டு கும்பாபிஷேகத்தப்போ பண்ண சில சீக்வன்ஸ் வந்து இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். கலசத்தில் தண்ணி ஊற்றுற டைமில் இவங்க கலசத்தோட சுற்றி வந்து மேலே போய் தண்ணி ஊற்றுனாங்க. கும்பாபிஷேகம்ன்றது அதுதான் ப்ரொசீஜரே, அதுதான். கலசத்துக்கு 2 நாளாக வந்து ஹோமங்கள்லாம் வளர்த்து நிறைய மந்திரங்கள் ஜபிச்சாங்க. அந்த மந்திரங்கள் எல்லாமே இந்த தண்ணியில் ஆட் ஆகிருக்கும். இந்த கலசத்தை தான், இந்த கலசத்தில் இருக்க வாட்டரை தான் வந்து மேலே இருக்க கும்பத்துக்கு ஊற்ற போகிறாங்க. படி எல்லாமே செட் பண்ணியிருக்காங்க மரத்தில். அங்கே போய் மேலே இது பண்ணுறது அதுதான் வந்து கும்பாபிஷேகமாக நடைபெறும்.
Kumbabishegam அன்னைக்கு கலசத்தில் தண்ணி ஊற்றுவாங்க சொன்னேன் இல்லையா, அந்த கலச தண்ணியை தீர்த்தமாக தான் சொல்லுவாங்க, அதை தண்ணின்னு சொல்ல மாட்டாங்க. அந்த கலச தீர்த்தத்துக்கு முன்னாடி நாள் ஃபுல்லாக ஹோமம் வளர்த்து பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜையோட சீக்வன்ஸ் தான் இது. இங்கே இருக்கிறது 3 கலசம் வச்சுருக்காங்க. அந்த 3 கலசத்துக்கும் ஹோமம் வளர்த்து பூஜை பண்ணி யாகம் வளர்த்துட்ருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இதை போய் அந்த கோயில் கோபுரத்தில் இருக்க கலசத்துக்கு இந்த கலச தீர்த்தத்தை தான் மேலே ஊற்றுவாங்க. இந்த மாதிரி யாகத்தில் நிறைய தாளங்கள் வாசிப்பாங்க இல்லையா? பொதுவாக கோயில் சீக்வன்ஸ் ஆகட்டும் கல்யாணம் ஆகட்டும் எல்லாத்துலேயுமே தாளம்லாம் வாசிப்பாங்க இல்லையா, மேலதாளம் இருக்கும். இந்த சீக்வன்ஸில் நான் இந்த கும்பாபிஷேகத்தில் பார்த்தேன், கணபதி தாளம் வாசிங்கன்னு சொல்கிறப்போ அவங்க இந்த கணபதி தாளம் வாசிக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி மந்திரங்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி வேரியேஷன்ஸில் நான் நிறைய சாங்ஸில் பார்த்துருக்கேன். கோயில் கும்பாபிஷேகத்துக்கு ஹோமத்துக்கு கூட இது மாதிரி நிறைய டைப் ஆஃப் தாளங்கள் இருக்குன்றது இன்றைக்கி தான் இந்த கும்பாபிஷேகத்தில் நான் தெரிஞ்சுட்டேன். இப்போ சொல்லிகிட்டு இருக்கிறது கணபதி தாளம் அண்ட் ஹோமம் நடந்துகிட்ருக்கு. Kumbabishegam முடிஞ்சதுக்கப்புறமா சாமிக்கு அலங்காரம் பண்ணுறதுக்காக திரை போட்டிருக்காங்க. இந்த திரை போட்ட நேரத்தில் கோயிலில் வந்து ஏலம் விட்டாங்க. ஏலம் என்னென்னா, இந்த கலசத்தில் மற்றபடி பூஜையில் இருந்த பொருட்கள், சாமிக்கு பயன்படுத்தின அத்தனை பொருட்களையும் அத்தனையுமே புதுசாக தான் கும்பாபிஷேகத்துக்கு பயன்படுத்துவாங்க. அது எல்லாமே வந்து இவங்க ஏலம் விட்டுட்டு இருந்தாங்க. அந்த சீக்வன்ஸ் தான் இது. நிறைய குத்து விளக்கு, நிறைய பொங்கல் பானை, அந்த மாதிரி ஏலம் விட்டுட்டு இருந்தாங்க. ப்ரைஸுமே நிறைய பேர் ஹைக் பண்ணி கேட்டாங்க அவங்கவுங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு. ஒருத்தர் இந்த பானையை 10,000 ரூபாய்க்கு எடுத்தார். 2,000 ரூபாய்க்கும் எடுத்தவங்களும் இருக்காங்க, 10,000 ரூபாய்க்கு எடுத்தவங்களும் இருக்காங்க. I hope this video will helpful for you. Thank you. Please subscribe my channel.